ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வைஷ்ணவ பரிபாஷை. ஸ்ரீ வைஷ்ணவர்கள் ஒருவரோடொருவர் பேச வேண்டிய முறை. பரிபாஷை சொற்களையும் மாதிரி உரையாடல்களையும் கொடுப்பதன் மூலம் இங்கு விவரிக்கப்படுகிறது. கூடியவரை காலை எழுந்தது முதல் இரவில் படுக்கும் வரையில் உள்ள செயல்கள் சில பிரகரணங்களாக பிரித்து தரப்பட்டுள்ளன. இப்பேற்பட்டதான சொற்கள் வைஷ்ணவ பரிபாஷை முறையில் வழக்கத்தில் இருந்து வருகின்றன. அவை இதர சம்பிரதாயங்களுக்கும் பொதுவானவை. திருமஞ்சனம் அபிஷேகம், திருத்தினார் நல்லவராக்கினார், திருமிடற்றோசை குரல் ஒலி, திருவரங்கம் ஸ்ரீரங்கம், திருவொற்று ஆடை அபிஷேகமானதும் பெருமாள் திருமேனியை துடைக்கும் ஆடை, திவ்யாக்ஞை பெரியோர் கட்டளை, திவ்யாயுதங்கள் பஞ்சபூதங்கள், திவ்ய தேசம் ஆழ்வார் பாடல் பெற்ற சந்நிதி அல்லது ஊர், திருமாமணி மண்டபம் பெருமாள் எழுந்தருளும் பெரிய மண்டபம், திண்டோல் வலிமை பெற்ற தோல், தீபாவளி தீபாவளி பண்டிகை விளக்கின் வரிசை, தீர்க்கம் நீளம், தீர்க்கதரிசி நீண்ட நாட்களுக்கு பிறகு நடக்கப் போவதை முன்கூட்டியே அறிகிறவர். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.